தவெக மாநாட்டு திடலில் கடும் வெயிலின் தாக்கம் காரணமாக தொண்டர்கள் இருக்கைகளை தலையின் மேல் பிடித்தபடி வெயிலை தாக்குப்பிடித்து வருகின்றனர். அது குறித்தான அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். MADURAI பாரபத்தி பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆனது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய சூழலில் காலை முதலே தொண்டர்கள் அங்கு வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இந்த சூழலில் வெயிலின் தாக்கத்தை பொறுத்துக் கொள்ள முடியாமல் இருக்கைகளை தலையின் மேல் பிடித்தபடி குடையாக அந்த இருக்கைகளை மாற்றி இருக்கின்றன தொண்டர்கள். கடுமையான வெயிலின் தாக்கத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்ள தவெக தொண்டர்கள் பரிதவித்து வருவதாகவும் பார்த்து வருகிறோம். தவெக மாநாட்டு திடலில் காலை முதலே தொண்டர்கள் கூட்டமானது அலைமோதி காணப்படுகிறது. காலை 10 மணிக்கு கிட்டத்தட்ட 50,000 தொண்டர்களை கடந்து தற்பொழுது மீண்டும் தொண்டர்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தவெக மாநாட்டு திடலில் கடும் வெயிலின் தாக்கத்தால் இருக்கைகளை குடையாக பிடித்தபடி தொண்டர்கள் அங்கு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் தவெக இரண்டாவது மாநில மாநாடு தொடங்கப்பட இருக்கக்கூடிய சூழலில் அங்கு தொண்டர்களின் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது. பல்வேறு ஊர்களில் இருந்து மாநாட்டு திடலுக்கு தொண்டர்கள் படையெடுத்து வருகின்றனர். தவெக மாநாட்டு திடலில் கடும் வெயிலின் தாக்கத்தால் இருக்கைகளை குடையாக பிடித்தபடி அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் அமர்ந்திருக்கின்றனர். தரையில் விரிக்கப்பட்டிருந்த பச்சை கம்பளத்தையும் போர்வையாக மாற்றி அவர்கள் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தவெக மாநாட்டு திடலில் தொண்டர்கள் கூட்டம் காலை முதலே அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. சரியாக 3 மணிக்கு இந்த மாநாடானது தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த சூழலில் காலை முதலே தொண்டர்கள் வரத் தொடங்கி இருக்கின்றனர். கடுமையான வெயில் அடிப்பதால் அங்கு இருக்கக்கூடிய இருக்கைகளை தலையின் மேல் பிடித்தபடி தொண்டர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து MADURAI பாரபத்தி பகுதியில் நடைபெறக்கூடிய மாநாட்டு திடலுக்கு மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த சூழலில் வெயிலின் தாக்கத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் தொண்டர்கள் தங்களது இருக்கைகளை தலையின் மேல் பிடித்தபடி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் தரையில் விரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பச்சை கம்பளத்தையும் போர்த்தியபடி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இருந்த போதிலும் தொண்டர்கள், அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் மாநாட்டை எதிர்கொண்டு இருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பக்ருதீன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பக்ருதீன், தற்போது வரை மாநாட்டு திடலுக்கு எத்தனை தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள்? அது குறித்தான விவரம் எதுவும் கிடைத்திருக்கிறதா?
தனலட்சுமி, குறிப்பாக MADURAI பாரப்பட்டி பகுதியில் இன்று TVK கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு என்பது அதிக அளவில் ஏற்பாடு செய்யப்பட்ட வண்ணம் இருந்த நிலையில்தான் இன்று சரியாக 4 மணிக்கு அந்த மாநாட்டில் TVK கட்சியின் தலைவர் நடிகர் VIJAY அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். இதற்காக பல்வேறு மாவட்டத்திலிருந்து பல்வேறு வாகனங்களில் தற்போது தொண்டர்கள் வருகை தந்த வண்ணமே இருக்கிறார்கள். குறிப்பாக MADURAIயிலிருந்து விருதுநகர் செல்லக்கூடிய சாலை, அதாவது தூத்துக்குடி சாலை என்பார்கள். இந்த தூத்துக்குடி சாலையில் தான் அதிக அளவு தற்போது வாகனங்கள் எங்கு பார்த்தாலும் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. எலியார்பட்டி பகுதியிலிருந்து அந்த பாரப்பட்டி பகுதி வரை தற்போது அதிக அளவு வாகனங்கள் இருந்திருந்தாலும் பல்வேறு பகுதியிலிருந்து தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள். தற்போது வெயிலின் தாக்கம் என்பது அதிகமாக இருக்கிறது. இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் தற்போது தொண்டர்கள் வந்து வண்ணம் வண்ணம் உள்ளனர். குறிப்பாக இந்த பகுதியில், அதாவது TVK கட்சி உள்ள அந்த மாநாடு அரங்கு உட்பகுதியில பாத்தீங்கன்னா இப்ப இந்த வெயிலின் தாக்கம் அதிகமா இருப்பதன் காரணத்தினால அந்த நாற்காலி மற்றும் அந்த கீழே விரிக்கப்பட்டிருந்த விரிப்பை தற்போது குடை போன்று பயன்படுத்தி அவர்கள் இருக்கும் காட்சியை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அவர்களுக்கு தொண்டர்களுக்கு உள்ள பல்வேறு வசதிகள் உள்ள செய்யப்பட்டிருந்தாலும் தொண்டர்கள் அதிக அளவு வருகை தந்ததால் தற்போது இந்த வெயிலின் தாக்கத்தை அவர்கள் ஏற்க முடியாமல் தற்போது அந்த நிழல் போல அந்த குடை போல அமைத்திருக்கிறார்கள். இது இந்த காட்சியாக இருக்கிறது. மேலும் இந்த பகுதி, அதாவது தேசிய நெடுஞ்சாலை பகுதி, அதாவது தற்போது இருக்கக்கூடிய அந்த MADURAI மாநகரிலிருந்து வரக்கூடிய சாலைகளாக இருக்கட்டும், அதே போன்று இந்த மாநாடு அமைந்திருக்கக்கூடிய பாரப்பட்டி பகுதியாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி சாலையாக இருக்கட்டும், உள்ளிட்ட பகுதிகள் அனைத்திலுமே தற்போது அந்த வாகனங்கள் வந்து அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சியை பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே 6 பகுதிகளாக அந்த பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் இருப்பினும் தற்போது சாலை ஓரங்களிலே அந்த அனைத்து வாகனங்களும் நிற்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. இது விபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு அளவிற்கு அந்த வாகனங்கள் வந்து ஓரமாக நிற்காமல் தற்போது அந்த சாலையின் நடுவேயும் ஓரமாகவும் தற்போது அந்த நிற்கக்கூடிய காட்சியாக இருக்கிறது. அதிக அளவு அவசர ஊர்தியும் இங்கு, அதாவது மாநாட்டு பந்தலிருந்து வெளியே செல்கிறது. அங்கு இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு, அதாவது அந்த திடீரென அவர்களுக்கு ஒரு உடல் உபாதை ஏற்பட்டால் கொண்டு செல்லக்கூடியதுதான் அந்த வாகன ஆம்புலன்ஸ் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிலும் தற்போது இன்று காலை முதலே ஒரு 10க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் அந்த அவசர ஊர்தி என்பது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும், அதாவது தலைவலி, திடீரென அவர்களுக்கு மயக்கம் உள்ளிட்டவர்களை கொண்டு தற்போது கொண்டு செல்லக்கூடிய இருக்கிறதாக இருக்கிறது. இப்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சி என்பது, அதாவது மாநாட்டு உட்பகுதி, அதாவது அரங்கிற்கு உட்பகுதியில் தற்போது இந்த வெயிலை சமாளிக்க தொண்டர்கள் அதிக அளவு அந்த நாற்காலி மற்றும் அங்கு விரிக்கக்கூடிய விரிப்பானை எடுத்து தலையில், அதாவது அந்த நிழலில் ஏற்படுத்தும் வகையில் அவங்க வடிவமைச்சிருக்காங்க. தொடர்ந்து தொண்டர்கள் வருகை என்பது தற்போது இந்த பகுதியில் அதிகமாக இருக்குது. தொடர்ந்து இந்த பகுதியில தேசிய நெடுஞ்சாலையில சாலை ஓரமா தற்போது அதிக அளவு வாகனங்கள் நிறுத்தப்பட்டு வருது.
விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.